ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
வழிபாட்டு தலங்கள் சட்டம் தொடர்பான அனைத்து வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும் என்று தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அறிவித்துள்ளார். 1991இல் அறிமுகம் செய்யப்பட்ட வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின் சில பிரிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த சட்டம் செல்லாது என்று அறிவிக்க கோரி தொடரப்பட்ட 6 வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்றம் இதுகுறித்து நிலைப்பாட்டை மத்திய அரசு தெரிவிக்க வேண்டும் என்று கடந்த 2022ஆம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து இந்த விவகாரத்தில் அனைத்து மனுக்களையும் பரிசீலனை செய்த உச்சநீதிமன்றம் 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை கேள்விக்குட்படுத்தும் அனைத்து வழக்குகளுக்கும் மத்திய அரசு 4 வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்று கடந்த டிசம்பர் 12ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991இன் அரசமைப்பு சட்டத்தின் செல்லுபடியை கேள்விக்கு உட்படுத்தும் எல்லா வழக்குகளையும் உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு மார்ச்சில் பட்டியலிட்டு விரிவாக விசாரணை நடத்தும் என்று உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தார்.